நகராட்சி நிர்வாகம் என்பது ஒரு பெரிய வேட்டைக்காடு. தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப இவர்கள் என்ன கேட்கிறான்னா, ஒப்பந்தக்காரர்கள் ஒருத்தர், அந்த ஒப்பந்தக்காரர்கிட்ட சப்கான்ட்ராக்ட் அவனுக்கு எவ்வளவு சம்பளம் போகுதுன்னா குறைஞ்சபட்சம் மூணு நிர்வாகம் கமிஷன் எடுத்துக்கிறான். கடைசியா இப்ப அவனுக்கு எவ்வளவு போகுதுன்னா எட்டு மணி நேரம் பணிக்கு, தூய்மை பணிக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா.
கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சென்னையோட முக்கிய இடத்துல ஒரு போராட்ட களமா உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்ப இதற்கு வந்து அரசு உடனடியாக ஒரு தீர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியில இல்லாம பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியில முடியுது. இப்ப மேயர் அவர்கள் ஒரு சரியான பதில் கொடுக்கலங்கும் போது சேகர் பாபு அவர்கள் ஏன் இந்த பதிலை சொல்லணும்?
முதலமைச்சர் குடும்பத்துக்கு அந்த சதக் ஜலாலுக்கு நேரடியான தொடர்பு. அதனால நேரு எப்படியோ போன்னு விட்டுறாரு. நீங்க முதலமைச்சருடைய குடும்ப அலுவலகம் நீங்க சேவை இதை பார்த்து முடிச்சு வைங்க. ஏன்னா உபீஸ் உபீஸ் நிறுவனத்தினுடைய சதக் ஜலால் எனக்கு பிரஷர் பண்றாரு. திமுக ஆட்சிக்கு வந்தானா ஆட்சி விட்டு போனானா அழிஞ்சா என்ன? இவர்களுக்கு ஆறு மாத காலம் கொள்ள நடந்தா சரி. ரெண்டாயிரம் பேருக்கு பதிலாக வேறு ஒப்பந்த பணியாளர்கள் வேலைக்கு போயிட்டான்.
ம்,
வேலைக்கு போயிட்டு அவன் என்ன சொல்றான், ஏங்க நம்பி இருந்தா இதுல போடாதீங்க, எங்க காலியா இருக்கு அங்க போய் தேடி போய் போடுங்க.
போராட்டத்துல வந்து முக்கியமா இப்ப விஜய் அவர்கள் சந்திச்சு பேசியிருக்கிறார். அங்கு வரல, அவர் இல்லத்துக்கு அனுப்பிச்சு சந்திச்சுக்கிறார்.
அதெல்லாம் அவரு ரூம் விட்டு வெளியே வரமாட்டார். அங்க உள்ள கூட்டிட்டு போனோம்னா சென்ட் அடிச்சு தான் பேசியிருப்பார். களத்துக்குள்ள வரணும்.
சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. எல்லாரும் ஒரு பாக்குற ஒரு விஷயமா பேசுற ஒரு செய்தியா மாறிக்கிட்டு இருக்குல்ல. இது ஒரு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தும்னு ஏன் திமுக அரசும் அதை கவனத்துல எடுத்துக்கல, கூட்டணி கட்சிகளும் அதை ஒரு ப்ரெஷர் கொடுக்கல?
இப்போ பெரிய குற்றவாளிகளே கூட்டணி கட்சி தான். கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்த்தால், திமுகவை விமர்சனம் செய்தால் கூட்டணி கழட்டி விடப்படுவார். திமுக என்ன தைரியத்தில் இருக்குன்னா ஒன்னே கால் கோடி பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இந்த ஒன்னே கால் கோடி ஓட்டு பிளஸ் முஸ்லீம் கிறிஸ்டியன் ஓட்டு, திமுக ஓட்டு, கூட்டணி கட்சி ஓட்டு வந்தா மீண்டும் ஜெயிச்சிடலாம். இந்த ரெண்டாயிரம் பேர் என்ன பண்ணிட போறான்?
இறுதியாக இந்த போராட்டத்துடைய முடிவு என்னவா தான் இருக்கும்?
அரசு இவர்களை கண்டுகொள்ளார்.
கண்டுகொள்ளாமல் காணாமல் போய்விடுவார்.
அவ்வளவு. அவன் எத்தனை நாள் பட்டியா கிடப்பான் அவன்?
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
துப்புரவு பணியாளர்கள் நிறைய கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. நிரந்தர பணி வேணும், ஊதியம், எங்களுக்கான தேவைகளை சரியாக நீங்கள் பண்ணித்தரணும், தனியாரிடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்துகிறாங்க. மேயர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பிறகு சேகர் பாபு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அனைத்தும் தோல்வியில் முடியுது. போராட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லுது. இப்போ தற்பொழுது மிக பெரிய அளவில் கவனத்தை ஈர்த்திருக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் இது ஒரு மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. விஜய் அவர்கள் அந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடியவர்களை சந்திச்சிருக்கிறார், அவரோட வீட்டில் சந்திச்சிருக்கிறார் நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த போராட்டம் எதை நோக்கி போகுது? இது இவ்வளவு காலம் ஈர்க்கக்கூடிய ஒரு போராட்டமா? இது ரொம்ப எளிமையாக தீர்த்திருக்கலாமே அரசு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் எழுந்திருக்கு.
இல்லை, இப்போ இந்த இந்த ஒப்பந்த பணியாளர்களுடைய விஷயம் எப்படின்னா, உபீஸ் இந்த நிறுவனம் தான் இந்த ஒப்பந்தத்தை எடுத்திருக்கு. பத்தாண்டு காலம் இந்த நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தம் யார் காலத்தில் கொடுக்கப்பட்டதுன்னா வேலுமணி காலத்தில் கொடுக்கப்பட்டது. ஏழ்நூறு கோடி ரூபாய்க்கு பத்து வருஷம் கொடுக்கப்பட்ட ஒப்பந்தத்தை ஏழாயிரம் கோடி ஆக்கி உபீஸ் நிறுவனத்திற்கான சதக் ஜலாலுக்கு கொடுத்திருக்காரு. இந்த சதக் ஜலால் திமுக குடும்பத்துக்கு நெருக்கமானவர், வேலுமணிக்கு நெருக்கமானவர்.
உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேருவை அவர் கண்டுக்கவே மாட்டார். ஏன்? முதலமைச்சருடைய குடும்பத்துக்கு நெருக்கமானவரை நேரு நெருக்க முடியாது. இந்த சதக் ஜலாலும் வேலுமணியுடைய கடைசி தம்பி இரண்டு பேரும் தான் அஞ்சு லட்சம் கோடியோடு துபாயில் பெரும் முதலாளிகளாக இருக்கிறார்கள். இந்த அஞ்சு லட்சம் கோடி எங்கிருந்து வந்ததுன்னு கேட்டால், நீங்கள் தமிழ்நாட்டில் அடித்த கொள்ளை. ஸ்மார்ட் சிட்டியில் ஒன்றரை லட்சம் கோடி அப்படியே மொத்தமாக போயிடுச்சு. பேருந்து நிறுத்தத்தில் மூணரை லட்சம் ரூபாய்க்கு போடப்பட்ட அந்த நிழல் குடை முப்பத்தஞ்சு லட்ச ரூபா போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு நிழல் குடைய பலாயிரம் கோடி இப்படி பட்டியலை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ வந்திருக்கிற மதுசூதன ரெட்டி, இவர் தான் இப்போ நகராட்சி நிர்வாக இயக்குனர். இவர் எங்கேருந்து வந்தார்னா ஆந்திராவில் சாரி தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டியினுடைய உறவினர். நீங்கள் ஐடிசி பார்க்கில் தென் மாநில முதலமைச்சர் மாநாடு நடக்குது. எதுக்கு? எம்பி தொகுதி சீரமைப்பை எதிர்த்து. அப்போ கூட மாட நிற்கும்போது ரேவந்த் ரெட்டி உதவியாளராக இருந்த இந்த மதுசூதன ரெட்டியை முதலமைச்சருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு தெலுங்கானா என்னுடைய உறவினர். இவரை கொஞ்சம் நல்ல பதவியாக கொடுங்க. இப்போ அவர் தான் நகராட்சி, தமிழ்நாட்டுக்குடைய ஒட்டுமொத்த நகராட்சிக்குமான நிர்வாக இயக்குனர். அதுக்கு முன் முன்பு இருந்த சிவராச ஃபுட்சல்ல இருக்கார். சக்கரபாணிக்கு இப்போ கோடிகளை கொள்ளையடிச்சு கொடுக்கிறார். இப்படி நகராட்சி நிர்வாகம் என்பது ஒரு பெரிய வேட்டைக்காடு. நகராட்சித்துறை அமைச்சராக வந்த நேரு அப்போலோ ஆஸ்பத்திரியோட பெரிய ஆஸ்பத்திரி, எங்க திரும்பினாலும் என்ன இருக்கு? காவேரி மருத்துவமனை. அப்ப எத்தனை கோடி கொள்ளைன்னு பாருங்க. இதை பத்தி ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, கத்திரிக்காய் கட்சி, வெண்டைக்காய் கட்சி வாயே திறப்பதில்லை. இதுல தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப இவர்கள் என்ன கேட்கிறான்னா, ஒப்பந்தக்காரர்கள் ஒருத்தர், அந்த ஒப்பந்தக்காரர்கிட்ட சப்கான்ட்ராக்ட் அவனுக்கு எவ்வளவு சம்பளம் போகுதுன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் மூணு நிர்வாகம் கா கமிஷன் எடுத்துக்கிறான். கடைசியாக இப்போ அவனுக்கு எவ்வளோ போகுதுன்னா எட்டு மணி நேரம் பணிக்கு, தூய்மை பணிக்கு முந்நூற்றம்பது ரூபா போகுது. இது ஆயிரம் ரூபாய் ஒதுக்குறான் அரசு கான்ட்ராக்ட் எடுக்கிற உபீஸ் நிறுவனம் ஆயிரம் ரூபாய் ஒதுக்குறான். தனியார் ஒப்பந்தம் ரெண்டு ரெண்டு தரகர்கள் வழியாக முந்நூறுரூவா போகுது.
இது எட்டு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் வேலை. இந்த வேலைக்கு இப்போ இப்போ குமரகுருமனை குருபரனை பொறுத்த வரைக்கும் என்னை ஆளை விட்டுருங்க, நான் வேற வேலைக்கு போறேங்கிறார். அவ்வளோ லஞ்ச லாவண்ய ஊழல்,
அப்ப அவரை நீக்கலாம் வேணாம், அவரே போயிடுவார்.
அவரே ஆளை விடுங்கிறார்.
சரி, இப்போ அவருக்கு தெரிந்து இப்போ அவரே இப்படி சொல்றாரு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆ
சென்னையோட முக்கிய இடத்துல ஒரு போராட்ட களமா உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ இதற்கு வந்து அரசு உடனடியாக ஒரு தீர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியில் இல்லாமல் பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியில முடியுது. இப்போ மேயர் அவர்கள் ஒரு சரியான பதில் கொடுக்கலங்கும் போது சேகர் பாபு அவர்கள் ஏன் இந்த பதிலை சொல்லணும், அவர் ஏன் அங்கே வரணும், நேரு அவர்கள் தானே வரணும் அப்படின்னு இப்போ அடுத்த ஒரு திசை திருப்புறாங்க. இனி அப்போ சீமான் போறாரு, விஜய் இன்று சந்தித்துக்கிறார், எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இது முதலமைச்சர் குடும்பத்துக்கு அந்த சதக் ஜலாலுக்கு நேரடியான தொடர்பு. அதனால நேரு எப்படியோ போன்னு விட்டுறாரு. ஆ இப்போ முதலமைச்சர் அலுவலகம், நீங்கள் முதலமைச்சருடைய குடும்ப அலுவலகம் நீங்கள் சேவை இதை பார்த்து முடிச்சு வைங்க. ஏன்னா உபீஸ் ஜ உபீஸ் நிறுவனத்தினுடைய சதக் ஜலால் எனக்கு ப்ரெஷர் பண்ணுறாரு. இதுதான் உள்ளாட்சி நிர்வாகத்தை அமைச்சரை தாண்டி வேலுமணியுடைய பினாமி எங்க டாமினேஷன் பண்றாரு? துர்கா மாட்ட டாமினேஷன் பண்றாரு. துர்காமாவுடைய வீட்டில் குண்டு பல்பு போனா கூட பீஸ் போனா கூட மாத்துகிற யாரு? சேகர் பாபு கூப்பிட்டு சீக்கிரம் பிரச்சனை முடிச்சு வை. திமுக ஆட்சிக்கு வந்தானா ஆட்சி விட்டு போனானா அழிஞ்சா என்ன? இவர்களுக்கு ஆறு மாத காலம் கொள்ள நடந்தா சரி. இதுலதான் இப்ப என்ன நடந்ததுன்னா, இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் பேர் உண்ணாவிரதம் இருக்கான். ரெண்டாயிரம் பேருக்கு பதிலாக வேறு ஒப்பந்த பணியாளர்கள் வேலைக்கு போயிட்டான்.
ம்
வேலைக்கு போயிட்டு அவன் என்ன சொல்றான்? ஏங்க ரம்பி இருந்தா இதுல போடாதீங்க, எங்க காலியா இருக்கு அங்க போய் தேடி போய் போடுங்க. யார் சொல்றான்? புது பணியாளர் சொல்றான். அதான் குப்பை ரம்பி போச்சுல, இப்போ எட்நூறு டன் ரம்பி இருக்கு, எடுக்க முடியல. எடுத்து கொண்டு போய் அதை மறுசுழற்சியெல்லாம் கிடையாது, கொளுத்த போறான். எங்க இந்த பக்கம் வியாசர்பாடியில் கொளுத்துவான், இந்த பக்கம் பெருங்குடியில் கொளுத்துவான். தென் சென்னை மத்திய சென்னை பெருங்குடிக்கு போயிடும், வட சென்னை வியாசர்பாடி லோகோவுக்கு போய் கொளுத்திடுவான்.
சரி, இப்போ இந்த போராட்டத்தில் வந்து முக்கியமாக இப்போ விஜய் அவர்கள் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அங்கே வரல, அவர் இல்லத்துக்கு அணைச்சு சந்திச்சுக்கிறாரு.
ம் ம் ஒன்றும் ஏற்படுத்தாது.
இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? நான் முழுவதுமாக இருக்கேன் இந்த போராட்ட களத்தை உங்க கூட.
அதெல்லாம் அவர் அது ரூம் விட்டு வெளியே வரமாட்டார். அங்கே உள்ளே கூட்டிகிட்டு போனோம்னா சென்ட் அடிச்சு தான் பேசியிருப்பார். துப்புரவு பணியாளர்களை நீங்கள் என்ன ஃப்ரூட்டு சென்ட் அடிச்சு தான் பேசியிருப்பார். களத்துக்குள்ளே வரணும். விஜய் அங்கேயே உட்காந்துருப்பார். கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு திரிஷாவோட சார்டர் ஃப்ளைட்டில் போவார். தமிழ் கேவலங்க. தமிழ்நாட்டு தலைவர்கள் தமிழர்களுக்கே சம்பந்தம் இல்லாத பூரா தமிழ்நாட்டு தலைவர்.
நீங்கள் ரெண்டாயிரம் பேர் காத்திருக்கா கம்யூனிஸ்டுகள் போராடல. சிபிஎம் என்ன பண்ணா, ஒரு நாள் போராட்டம், ஆ தீக்கதில் போட்டால் வேலை முடிஞ்சுது. இதுதான் அவங்க ஸ்டைல். சிபிஐ முத்தரசன் இதை பற்றி பா பேசவே இல்லை.
இப்போ கூட்டணி கட்சிகள் வலுவா ஒரு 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 ப்ரெஷரை கொடுக்கலையா திமுகவுக்கு?
இல்லை, பிரஷர் கொடுத்துருந்தா அடுத்த நாள் பிரச்சனை முடிஞ்சிருக்கும்.
ஏன் கொடுக்காம இருக்காங்க? இப்போ மக்களுடைய எதிர்ப்பு வந்து திரும்புது. இது இப்போ சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் ஒரு பார்க்குற ஒரு விஷயமா பேசுற ஒரு செய்தியா மாறிக்கிட்டு இருக்குல்ல. இது ஒரு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தும்னு ஏன் திமுக அரசும் அதை கவனத்துல எடுத்துக்கல, கூட்டணி கட்சிகளும் அதை ஒரு ப்ரெஷர் கொடுக்கலையா? இப்போ
இல்லை, இப்போ பெரிய குற்றவாளிகளே கூட்டணி கட்சி தான். கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்த்தால், திமுகவை விமர்சனம் செய்தால் கூட்டணி கழட்டி விடப்படுவார்.
சரி பரவாயில்ல, ஆல்டர்னேட் கூட்டணிக்கு போய்க்கலாம்ல,
எந்த கூட்டணியிலையும் அங்கே பிஜேபி இருக்குது, அதனால வழியே இல்லை.
பிஜேபி இருக்கு, அதனால பிரச்சனை
அதுதான் பிஜேபி அதிமுக கூட்டணி இருக்கிற காரணத்தில் காங்கிரஸ் போக முடியாது, கம்யூனிஸ்ட் போக முடியாது, சிபிஎம் சிபிஐ போ ரெண்டு பேரும் போக முடியாது, திருமாவளவன் போக முடியாது, வேல்முருகன் போக முடியாது, இப்படி எந்த வைகோ போக முடியாது, யாரும் போக முடியாது.
இல்லை. அவங்க
இங்கே தான் நிரந்தர பண்ணை அடிமை.
இல்லை, அதுக்கு தான் அவங்க சொல்றதே கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு தான் சொல்றாங்க.
ஆ
அப்போ கொள்கைக்காக இந்த கூட்டணியில் இருக்கோம், ஆனால் வந்து வேறு வேறு தானே. அப்போ இதுக்காக ஃபைட் பண்ணலாமே, ஏன் பண்ண மாட்றாங்க?
இல்லை, அதாவது நான் தான் முதலே சொல்லிட்டேன், இங்கே எல்லாமே சம்பிரதாய சடங்கு தான். அரசியல் பேசுவது, மக்களிடம் சொல்லுவது எல்லாமே ஒரு நாள் கூத்து தான், கடமைக்கு தான்.
ஒரு கடமைக்கு
நீங்கள் ஜனசக்தி இருந்தால் அது ஒரு செய்தியை போட்டு அன்னைக்கு முடிஞ்சது. இந்த தீக்கதில் இதுதான் செய்தி. டெய்லி போராட்டம், பதினஞ்சு மாவட்டங்களில் செய்தி போராட்டம் ஆர்ப்பாட்டம், இப்போ செய்தி போட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவோம்.
பதினோராவது நாள்.
அப்போது கம்யூனிஸ்டுகளை நிறுத்து போனதுக்கு பிறகுதான் சாம்சாங்லேயே ஐநூறு தொழிலாளி போராடினான் ரெண்டாயிரம் பேருக்கு. அதையே திமுக முறியடித்து ஆலைக்கு ஆதரவாக நடந்து சி சிஐடியூவில் மாநில செயலாளர் சவுந்தரராஜா கட்சி விட்டே போயிட்டார். ஏன்னா காரி துப்பிட்டு போயிட்டார், போயா கை கட்சி கத்திரிக்கான்னு போயிட்டார்.
சரி, இது இப்போ சென்னையில் ஒரு முக்கியமான பகுதியில் நடக்கக்கூடிய இந்த போராட்டம் எந்த அளவுக்கு ஒரு தலைவலியாக மேலும் மா மாறும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? திமுக அரசுக்கு எந்த அளவுக்கு மாறும்? ஏன்னா இப்போ அமைச்சர் அவர்கள் வரல, மக்கள் வந்து கொஞ்சம் ஒரு கொந்தளிப்போடு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்குறாங்க, பலரும் பா ஆதரவு கரம் நீட்டுறாங்க, சீமான் நேரில் போயிருக்கிறாரு. எப்படி
இல்லைங்க, சீமா நல்லா ஒரு டம்மி பீஸுங்க. சீமா நல்லா அடுத்த ஒரு ஃபார்மாலிட்டி தான். இப்போது ரெண்டாயிரம் தொழிலாளிகள் அந்த தொழிலாளிகளுக்கு பதிலாக வேலைக்கு அமர்த்தப்பட்டு விட்டார்கள். வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். இந்த ரெண்டாயிரம் தொழிலாளி ஒப்பந்த தொழிலாளி தான். இதுக்கும் உபிஎஸ் நிறுவனத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஒரு அறிக்கை விட போகிறான். எங்களுடைய ஒப்பந்த தொழிலாளி அல்ல, இவர்களை பணி நீக்கம் செஞ்சுட்டேன், இவர் மீண்டு வந்தாலும் எங்கள் நிறுவனத்தில் இவர் பணி செய்ய முடியாது, இந்த ரெண்டாயிரம் பேருக்கு பதிலாக வேறு ரெண்டாயிரம் பேர் நான் பணிக்கு அமர்த்தி வேலை தொடங்கிருச்சு.
இல்லை அவங்க சொல்கிறாங்களே, கொரோனா டைமில் வேலை செஞ்சோம், நாங்கள் இரவு பகலாக வேலை செஞ்சோம், நீங்கள் வரும்போது மீட்டிங் போடும்போது கூட்டுறதெல்லாம் நாங்கள் தேவைப்படுறோம், இதுக்கு நாங்கள் தேவையில்லையா, எங்களுக்கு என்ன கேட்குறோம், எங்களுடைய எங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுங்கன்னு கேட்குறோம், தேர்தல் வாக்குறுதியில் சொன்னீங்களேன்னு கேட்கும்போது இப்போ சேகர்பாபு அவர்கள் வந்து எங்கே காட்டுங்கிறாரு. அப்போ இன்னொரு புறம் அந்த தேர்தல் அறிக்கை, ஐ மீன் அந்த வா வாக்குறுதிகள் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது, அவங்க கொடுத்த வாக்குறுதி எல்லாம்.
இல்லைங்க, அதாவது திமுக என்ன தைரியத்தில் இருக்குன்னா, ஒன்னே கால் கோடி பேருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்.
பெண்களுக்கு கொடுக்குறோம். இந்த ஒன்னே கால் கோடி ஓட்டு ப்ளஸ் முஸ்லீம் கிறிஸ்டியன் ஓட்டு, திமுக ஓட்டு, கூட்டணி கட்சி ஓட்டு வந்தால் மீண்டும் ஜெயிச்சிடலாம். இந்த ரெண்டாயிரம் பேர் என்ன பண்ணிட போகிறான்? ரெண்டாயிரம் பேரை நீங்கள் வேலைக்கு வைத்த நிறுவனமே வேற ரெண்டாயிரம் பேரை போட்டு குப்பையெல்லாம் ஆரம்பிச்சிட்டான். அப்போது இது ஆசிரியர் டிபிஐக்கள் போராடிட்டே இருப்பான் பத்தாயிரம் பேர்.
மாற்றுத்திறனாளிகள் சாலையில் போராடிக்கிட்டே இருப்பாங்க.
அரசு அதெல்லாம் கண்டுக்காது. அரசு அதிகாரி என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர்கள் போராட்டம் எந்த விளைவும் ஏற்படுத்தாது.
சரி, விஜய் அவர்கள் போராடினா விளைவு ஏற்படுத்துமா? இப்போ அவர் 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 களத்துக்கு வந்தாருன்னா ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா?
ஆ இல்லை, அவர் களத்துக்கு இவர்களெல்லாம் சரியில்லைன்னு அவரை போய் மக்கள் தேடுறான்.
ம்
ஆனால் திமுக காரனை விஜய் ஓட்டு போட போகிறான். திமுக காரனை விஜய் ஓட்டு போட போகிறான். ஏன்னா திமுக மாவட்ட செயலாளர், மந்திரி, எம்எல்ஏ பூரா பல கோடிகளை குவிப்பதை கட்சிக்காரன் பூரா பார்த்துட்டு இருக்கான். உதாரணத்துக்கு பழனியில் முப்பத்தி நாலு வார்டு, முப்பத்தி நாலு வார்டுக்கும் மீண்டும் தேர்தல் வந்துருச்சு, சீட்டு வாங்கி ஜெயிக்கணும். அமைச்சர் பெரிய சாரி ஐ பெரியசாமியினுடைய மகன் பழனி தொகுதியில் நின்று இருக்கார், செந்தில், ஐ செந்தில், ஐபி செந்தில். அந்த வார்டு பூரா இரநூறு இரநூறு சேர், ஒரு தலைக்கு ஐநூறுரூவா. அப்போ முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ஐநூறு ஏறக்குறைய ஒரு ப பதினாறு லட்ச ரூபா கொடுத்து மக்கள் குறை தீர்க்கும் நிகழ்ச்சி. ஐநூறுரூவா வாங்கிட்டு எவனும் சேர்லேயே உட்காரெல்லாம் போயிட்டான். ஏன்? ஒரு நாளைக்கு மூணு கோடி ரூபாய் உங்களுக்கு சவுடு மண்ணிலையும் ஆற்று மணல்லையும் கிராவல்லையும் வருது. ஐநூறுரூவாய்க்கு பிச்சைக்கார காசுக்கு நீங்கள் திருடுவது நாங்கள் வேடிக்கை பார்ப்பதா? அவ்வளோ காலி. அப்படியே வந்து பார்த்துட்டு போயிட்டார். தேர்தலுக்கு வந்தவர் தேர்தல் இப்போ அடுத்த தேர்தலுக்கு வர்றாரு. யார்? ஐபி செந்தில். அவன் சொல்கிறான், திமுக தொண்டன், நாங்கள் வந்து அதிமுக ஓட்டு போட போகிறோம், அதிமுக பிஜேபி நின்னா விஜய்க்கு போட போகிறோம். இந்த மனநிலைக்கு கொண்டு அவ்வளோ கோபம் யார் மேலே? இப்போ அதே நிலைமை தான் சுத்திகரிப்பு பணியாளியுடைய நிலைமை அதே தான்.
திமுக. சரி, இப்போ தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் முக்கியமாக அவங்க சொல்கிறது, இப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணா இருந்திருந்தா எங்களுக்கு இது நடந்திருக்காது அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க.
ம்
எங்களுக்காக முன்னின்று நிற்கக்கூடிய ஒரு தலைவர்களாக எங்கள் கூட யாரும் வர மாட்டாங்க, எல்லாருமே நீங்கள் சொன்னது போல் ஒரு கண் துடைப்பு, ஒரு அரசியலுக்காக வாக்குக்காக தான் எங்களை பயன்படுத்துறீங்களாங்கிற ஒரு வேதனையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதுதான் தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு. இந்த மக்களுக்கு பின்னாடி ரெண்டு கம்யூனிஸ்ட் நின்று இருக்கணும், விடுதலை சிறுத்தை நின்று இருக்கணும். ஆ யாரும் அது பக்கமே போகல, திமுக கோச்சுக்கும். இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலைவிதி. தமிழ்நாட்டினுடைய தலைவிதி இப்படிதான் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க அது அஜித்குமார் அடிச்சு கொண்டாலும் சரி, எங்கள் சுத்திகரிப்பு தொழில் போராடினாலும் சரி, வீரியமே இல்லாத போராட்டங்கள். அரசு அதி அதிகாரி காவல்துறை கணக்கிலேயே எடுப்பதில்லை. ஏன்னா சக தொழிலாளியே தொழிலாளியை காட்டி கொடுக்குறான். நீங்கள் அந்த குப்பை அல்லாமல் ரெண்டாயிரம் தொழிலாளி ஒப்பந்த தொழிலாளி புதுசாக அவன் வேலைக்கு போகாமல் இருந்தால் எட்நூறு டன்னு எட்டாயிரம் டன் ஆயிருக்கு. அதே தொழிலாளி தான் வேலை செய்யணுங்கிற நிலைமை வந்தால் பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கும்.
ஆனா இப்ப நீங்க இல்லைன்னா இன்னொரு ஆல்டர்னேட் நாங்க வச்சிருக்கோங்கிறத மிரட்டுறாங்க.
ஆ வந்து ஆல்ரெடி வச்சாச்சு, ஆல்ரெடி குப்பையில் போயிட்டான். நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் தமிழன் எவ்வளோ கேவலமானவன் அப்படிங்கிறத நான் மறுபடியும் பதிவு பண்ணுறேன். எப்படின்னா, போக்குவரத்து தொழிலாளியினுடைய சம்பள பணம் ஏறக்குறைய ஏழாயிரம் கோடி ரூபாய் பிடிச்சு சாப்பிட்டான். யார் யார் அமைச்சராக இருக்கானோ அதிகாரியாக இருக்கானோ அதை வங்கியில் போடாமல் எவ்வளோ கோடி? ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். இப்போ அந்த தொழிலாளி ஓய்வு பெற்று எனக்கு எனக்கு என்னுடைய பிடிச்ச பணத்தை கொடுத்தான்னு கேட்குறான். பணம் இல்லை. எங்கே போச்சு அது பூரா? டயரை டயர் வாங்கினது, பாடி கட்டினது, ஐம்பது ரூபாய்க்கு பாடி கட்டினா இருபத்தஞ்சி ரூபாய் பாடி கட்டினா அதில் பா நீங்கள் ஒன்றும் இல்லைங்க. இப்போ டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் நேரு இருந்தார். இன்றைக்கி ஆசியாவிலேயே பெரிய ரைஸ் மில்லு, அமெரிக்காவில் பண்ண வீடு, நெ நெப்போலியனுடைய ஃபார்ம் ஹவுஸு, காவிரி ஆஸ்பத்திரி எங்கேருந்து வந்தது? இது ஏழாயிரத்தி ஐநூறு கோடியில் தான் வந்தது. அதற்கு பிறகு டிரான்ஸ்போர்ட் செந்தில் பாலாஜி ஆளுக்கு பாருங்க, அதுக்கு பிறகு விஜயபாஸ்கர், எல்லாமே பல ஆயிரம் கோடி வச்சுருக்கான். ஆனால் சம்பளத்தில் பிடிச்ச பணத்தை கொடுக்க ஆள் இல்லை. ஏழாயிரம் நீங்கள் இப்போ போக்குவரத்து தொழிலாளிகள் பல ஆயிரம் பேர் இப்போ போராடுறான், பஸ்ஸை ஓட்ட மாட்டேன்னு. லாரி ஓட்டினவன், குட்டியான ஓட்டினவன், ஷேர் ஆட்டோ ஓட்டினவன் பூரா உனக்கு அரசு வேலை, பஸ்ஸில் வேலை கிடைக்கணும்னு இவனை விரட்டி விட்டு ஆம்புரம் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். அப்போ கேரளாவில் இது நடக்காது. ஏன்னா ஒரு தொழிலாளிக்கு இன்னொரு தொழிலாளி ஆதரவாக இருப்பான். அவன் தாலி அறுக்கட்டும், அவன் சாகட்டும், அவன் அழியட்டும், குடும்பம் நாசமாக போட்டோம், நம்ம குடும்பம் நல்லா இருந்துங்கிற நிலைமைக்கு தமிழை வந்துட்டான்.
ஒரு போராட்டத்திலே ஒரு ஒற்றுமை கூட இல்லை. இப்ப இவங்க போராடும் போது சப்போர்ட் பண்ணா அங்க ஒரு புதிதான நபர்கள் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிருந்தா இவர்களை
ஆ ஆ அவருக்கு அவன் பிரச்சனை சால்வ் பண்ணியிருக்கணும்.
இந்த ஒரு கோணத்திலையுமே அது பார்க்க வேண்டியிருக்கிறதா.
ஆ
இறுதியாக இந்த போராட்டத்துடைய முடிவு என்னவா தான் இருக்கும்?
அரசு இவர்களை கண்டுகொள்ளாது.
கண்டுகொள்ளாமல் காணாமல் போய்விடுவார்கள்.
அவ்வளோ அவன் எத்தனை நாள் பட்டியா கிடப்பான், அவன் எத்தனை நாள் போராடிட்டு இருப்பான்.
இப்படி இப்படி.
இதுதான் அதிகாரி என்ன சொல்வான்னா, அவன் ஏன் போராடிட்டு விட்டுட்டு போயிடுவானுங்க. திமிரு, அதிகார திமிரு யார் அதிகாரிக்கு. அப்போ அரசியல்வாதிக்கு இவன் போட்டா ஓட்டு, போடாட்டி ஓட்டு, ரெண்டாயிரம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க.
ஆனா சம்டைம் இப்படி அலட்சியமா அரசு எடுத்துக்கிற ஒரு சில விஷயங்கள் தான் ஆட்சியை கவுத்துரும் அப்படிங்கிறாங்க.
அவங்க ஆட்சி போனாலும் கவலை இல்லை. ஏன் உங்களை மாதிரி என்ன மாதிரி ரேஷன் கடையில் அரிசி வாங்கி சாப்பிட போகிறான்? எல்லாம் டவுசர் பாய்ஸை ஒரு லட்சம் கோடி வச்சிருக்கான், டவுசர் பாய்ஸை ஒரு லட்சம் கோடி வச்சிருக்கான். அதனால இருந்தால் லாபம், இல்லைன்னா நட்டம் இல்லை. இதுதான் அவர்களுடைய மனநிலை. அதிமுக அப்படி தான் இருக்கான், திமுக அப்படி இருக்கான். இரண்டு பேரையும் என்று ஆட்சிகள் திராவிட இயக்கத்தை அகற்றப்படுகிறோமோ,
சரி, விஜய்கிட்ட கொடுத்துடலாமா? விஜய்கிட்ட கொடுத்துடலாமா?
விஜய் கொடுக்கறதுக்கு பேசாம அண்ணாமலைட்டே கொடுத்துடலாம்.
அந்த நிலைமையில தான்.
அந்த நிலைமையில தான் இருக்கு. விஜய் எங்க இருட்டுது, எப்போ பகல் விடியுதுன்னே தெரியல. எங்க பனையூரில் எப்போ இருட்டுது எப்போ விடியுதுன்னே தெரியல.
பனையூர்ல.
ஆ வெளியிலே வர்றதில்லை. ஏன் சுத்திகரிப்பு தொழிலாளி பார்ப்பதற்கு உனக்கு என்ன ஈகோ? நீ அவ்வளோ பெரிய ஆளா? ஆ ஒப்ப ஊரு கூட கடன் வாங்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சதெல்லாம் யார் தெரியுமா தெரியாதா? நீ பிறக்கும் போத என்ன குயின் எலிசபெத் வீட்லயே பிறந்த? ஆ ஆக இந்த மக்கள் என்னைக்கு தெளிவு பெறுகிறார்களோ அன்னைக்கு தான் இவனெல்லாம் தெருவுக்கு வருவான்.
நிச்சயமாங்க ஐயா. இப்போ இந்த துப்புரவு பணியாளர்களுடைய கோபம் வீரியமாக மாறி அவருடைய சொற்கள் எல்லாமே சமூக வலைதளங்களில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. இது அரசுக்கு மிக பெரிதளவில் ஒரு ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்கான முயற்சிகள் அவங்க எடுக்கிறாங்க. ஆனால் அரசு அலட்சியமாக எடுக்கும்போது விளைவுகள் தேர்தலில் தான் காட்ட முடியுங்கிற மாதிரி பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.